நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரவுண்ட் நெக்கில் ஒரு சூப்பரான டிசைன் பிளவுஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி தான் பாருங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து ரவுண்ட் நெக் நம்ம ஏற்கனவே வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா ஒரு டிசைன் பிளவுஸ் தைக்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிளவுஸ் வந்து பேசிக் வந்து தெரிஞ்சு தான் நீங்கள் டிசைன் பிளவுஸ் பழக வந்திருப்பீங்க. அதனால நம்ம அது ரவுண்ட் நெக்னால தான் நம்ம வந்து அதை கட் பண்ணுற வீடியோ எடுக்கலாம். மற்ற ஒரு நெக் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை கட் பண்ணுற வீடியோ நான் எடுத்திருப்பேன். இது வந்து ரவுண்ட் நெக்கு. இதில் வந்து நம்ம ஒரு பால் வச்சு நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பால் வந்து கடையில் விற்கும். அந்த மாதிரி டிசைனுக்காக இதை எடுத்துக்கிட்டு இது என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே அந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணுற துணியை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து நம்ம சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இந்த மாதிரி எவ்வளோ தூரம் உங்களுக்கு சுற்றணுமோ சுற்றிட்டு இந்த மாதிரி பூ எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த மெத்தட் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் நம்மளுக்கு ஒரு டிசைனு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தாலும் டக்குன்னு வந்து புரிஞ்சுட்டு அடுத்தடுத்து தைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரவுண்ட் நெக்கில் இதே மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வாங்க எப்படி தைக்கலாம்னு பாருங்க. இந்த லைனிங் பீஸ் வெளி பீஸில் வச்சு அடிக்க போகிறோம். இப்படி வச்சு அடிக்க போகிறோம். இப்போ ரவுண்ட் நெக்கு ஃபுல்லாகவே நம்ம வச்சு அடிச்சுக்கிட்டே வரலாம். உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து வச்சு அடிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஒரு அளவுகள் வந்து டேப் வச்சுட்டு ஒரு ஒன் இன்ச்சுனா ஒன் இன்ச்சு, இல்லாட்டி அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு கேப்பு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் கேப்பில் ஒன்று ஒன்றா அடிச்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் ரவுண்ட் ஷேப்புக்கு முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக வச்சு அடிச்சிடுவீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை, அப்படியே வந்து அடிச்சிடலாம். அடிக்க முடியல அப்படின்னா அளவுகளை குறிச்சிட்டு அடிங்க, உங்களுக்கு சேமாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அளவுகள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு புதுசாக நீங்கள் இப்போ தான் தைக்கிறீங்க அப்படின்னா ஒன்று வந்து முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்கும், ஒன்று தள்ளி இருக்கும், ஒன்று ஒட்டி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறையா வரும். அதனால் அந்த மாதிரி தைக்காமல் கரெக்டாக அளவுகளை குறிச்சிட்டு தைங்க. அந்த சேஃப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு நான் தைச்சிட்டு காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே தைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ற பாருங்கள். ஃபுல்லாகவே நம்ம தைச்சிட்டோம். இப்போ வந்து லைனிங் பீஸை அது மேலே ஜாயின் பண்ணி அப்படியே நம்ம தைச்சி திருப்ப போகிறோம். லைனிங் வச்சு நம்ம ஜாயின் பண்ணி உள்ளே திருப்பும் போது அந்த பிசுறுகள் எதுவுமே நம்மளுக்கு வெளியில் தெரியாது, அது எல்லாமே உள்ளே போயிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ரவுண்டு ஷேப்பை நம்ம ப்ளவுஸ் தைச்சதுக்கு பின்னாடி அந்த ரவுண்டு பால் ரெடி பண்ணோம்னா அதை வந்து உள்ளே வெளியில் வச்சு தைச்சிருவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து பிசுறுகள் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு ப்ளவுஸ் போடும்போது குத்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிசுறுகள் எல்லாம் உங்களுக்கு லைனிங்குள்ளே போயிடும். அப்போ வந்து நம்ம ப்ளவுஸும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ரவுண்டு ஷேப்பில் தைச்சிட்டு அது மேலே இன்னொரு தையல் போட்டுட்டு அங்கே எங்கெங்கே நம்ம தள்ளி அடிச்சிருக்கோமோ பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம தள்ளி அடி அடிக்கலை அப்படின்னா அதை ஒட்டி அடிச்சுட்டு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி திருப்பிக்கலாம். அப்போ திருப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பால்லாம் நம்மளுக்கு நீட்டாக வந்து ரெடி ஆயிரும். இப்போ ஃபுல்லாக ரெடியான பின்னாடி நம்ம அமுக்கு தையல் போட்டுட்டு நம்ம சைடு எல்லாம் ஜாயின் பண்ணுறதை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான டிசைன் பிளவுஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம நார்மலாக ஒரு பஃப் ஸ்லீவ் வந்து தச்சிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.